ப்ராப்பராக வந்து அந்த கலர் கோடிங் ஃபாலோ பண்ணனா நான் வந்து மானியத்தை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய அந்த அதிகாரத்தை அதிகாரிகளுக்கு முதல்ல யார் கொடுத்தது?
இப்போ நிறுத்தியும் வைக்கல, மிரட்டவும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ணாதீங்க.
அவர்கள் மிரட்டியதுனால தான் இந்த பிரச்சனையே. படகினுடைய ஓனரை வந்து அவர்கள் மிரட்டி இது போல வண்ணங்கள் வந்து நீங்கள் பூசக்கூடாது, குறிப்பாக வந்து இந்த தாவேக்காவினுடைய கொடி கலர்லாம் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணக்கூடாது, நாங்கள் மானியத்தை நிப்பாட்டி வைப்போம்னு மிரட்டினதுனால தான் இந்த பிரச்சனையே எழுகிறது. அப்போ திமுக கொடியை போட்டுட்டு ஒருத்தன் டோல்கேட்டை கிராஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி சட்ட ஒழுங்கு இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அப்போ திமுக கொடியை போட்டால் அவனுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது.
விக்கிரவாண்டியில் மாநாடு நடந்தது.
ம்
அந்த மாநாட்டுக்கு இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட கொடி கட்டின எந்த வண்டிக்கும் டோல் ஃப்ரீ வந்து வாங்கலை.
திருச்சியில் நான் பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு ஸ்டேஜில் அப்போ வந்து கே என் நேரு அவர்கள் வந்து அளித்த ஒரு பேட்டிக்கு நான் பதில் சொல்லி அந்த மேடையில் வந்து திருச்சியில் பேசுகிறேன். அவருடைய பேரை சொல்லி நான் பதில் சொல்ல ஆரம்பித்த உடனே காவல்துறை வந்துருச்சு.
இது ஆளுங்கட்சி அதை முட்டுக்கட்டை இடுதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல தொடர்ச்சியாக.
நிறைய முட்டுக்கட்டைகள் இருக்குங்க. சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் அம்பத்தூரில் கலந்துக்கிறோம். அதிகாரிகள்ட்ட பர்மிஷன் வாங்கி சாலையின் இரு இடங்கள்லையும் வந்து அந்த ஸ்டீல் பைப்பில் வந்து வரவேற்பிற்காக கொடிகள் வந்து கட்டுவாங்க.
ம்
வாங்கிட்டு கொடிக்கம்போது நடப்பட்டுருச்சு. அந்த விழாவை அட்டன் செய்யறதுக்காக போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கொடிக்கம்பும் தரையில் படுத்துருக்கு, தரையில் வந்து சாட்சி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் என்ன வந்து டாஸ்மாக் கடை நடத்துகிறோமா பப்ளிக் நியூசன்ஸ் ஆகிறதுக்கு, இல்லை வந்து சின்னதாக பொட்டி கடை வச்சு தங்கு தடை இல்லாமல் வந்து போதைப் பொருட்கள் விற்றுக்கிட்டு இருக்கிறோமா பப்ளிக் பாதிக்கப்படுறதுக்கு? மாணவர்களுக்கு இரவு நேரத்தில் பயிலரங்கள் நடத்துகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது வந்து மக்கள் எதிர்பார்க்கிறது தாவேக்காவா திமுகவா என்பதுதான் இன்றைக்கு போட்டி. எங்கள் தலைவரும் அதான் சொல்றாரு, tvk வர்சஸ் டிஎம்கே தான் இது இருக்கும். அப்போ எம்ஜிஆருக்கு இருந்த அந்த ஆதரவு என்ன செக்மெண்ட்ஸ் ஆஃப் பீப்புள்ஸோடைய ஓட்டு வந்து அவருக்கு இருந்துச்சோ இன்றைக்கு அதெல்லாம் நம்முடைய தலைவருக்கு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்களே வெல்வதற்கான, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டிட்டு மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வல்லமையும் எங்கள் தலைவருக்கும் இருக்குது, எங்களுக்கும் இருக்குதுன்னு நாம சொல்றோம்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ramesh அவர்கள் முன்னிலையிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீனவர்களுக்கு அந்த மானியம் வந்து படகுக்கான மானியம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட கொடியும் இதுவும் போட்டதுனால வந்து தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டன அறிக்கை வந்துருந்துச்சு. ஆனால் அது அது தொடர்பாக வெளியே வந்த அந்த விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதை அப்படி தான் ஃபாலோ பண்ணணும், அதை மாற்றி இவங்க பண்ணிட்டு கேட்குறாங்க. ஆனால் இந்த வாட்டி கொடுத்துருக்கும் நிறுத்திலாம் யாருக்கும் வைக்கலன்ற மாதிரி ஒரு விளக்கம் வந்திருக்கு. தவறான ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரா விஜய்னு ஒரு கேள்வி.
அது தவறான அறிக்கையெல்லாம் கிடையாது. மிகச்சரியாக எங்கள் தலைவர் அந்த இடத்துல பேசியிருக்கிறாரு. எங்களுடைய மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தோழர் அவர்கள் வந்து நம்முடைய கழகத்தின் மேலே இருக்க ஈடுபாட்டினால, நம்ம தலைவர் மேலே இருக்க ஒரு ஈடுபாட்டினால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய படகுல தாவேக்காவினுடைய அந்த கொடி வண்ணத்தில் வந்து அந்த படகை பெயிண்ட் பண்ணி அதில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் பெயரை வந்து போட்டு அவர் பயன்படுத்தியிருக்கிறார்.
தமிழக வெற்றி கழகம்னு எழுதிட்டார்.
இதே போல் பல்வேறு இடங்களில் பல்வேறு படகுகளில் திமுகவுடைய பெயர் போட்ட படகுகள் இருக்குது, திமுகவுடைய கொடியினுடைய வண்ணங்கள் இருக்கக்கூடிய படகுகள் இருக்குது.
ஆனால் அதெல்லாம் பச்சை கலரில் இருக்குது, கொடிலாம் வச்சிருக்கிறது பிரச்சனை கிடையாது, பச்சை கலரில் வச்சிருக்கு.
ஏன் திமுகவுடைய கொடி கலர் தெரியாதா உங்களுக்கு? திமுக கொடி கலரில் பச்சையா கலராக இருக்கும், திமுகவோட கொடியோட வண்ணத்திலேயே படகுகள் இருக்குது. அதே போல் மாற்று வண்ணங்கள்லையும் பல படகுகள் வந்து இங்கே இன்னைக்கும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. இப்போது இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து அந்த கலர் கோடிங் ஃபாலோ பண்ணலன்னா நான் வந்து மானியத்தை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய அந்த அதிகாரத்தை அதிகாரிகளுக்கு முதல்ல யார் கொடுத்தது?
இல்லை, அந்த கூட்டுறவு சங்கத்துக்கான அந்த இது ஒரு கோடிங் இருக்குன்னா அதை ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு.
சரிங்க, அதுதாங்க நான் கேட்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நீங்கள் வந்து அவ்வளோ
இல்லை, யாரும் மிரட்டல, இப்போ நிறுத்தியும் வைக்கல, மிரட்டவும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ணாதீங்க.
அவர்கள் மிரட்டியதுனால தான் இந்த பிரச்சனையே. அந்த படகு இருக்கக்கூடிய அந்த படகினுடைய ஓனரை வந்து அவர்கள் மிரட்டி இது போல் வண்ணங்கள் வந்து நீங்கள் பூசக்கூடாது, குறிப்பாக வந்து இந்த தாவேக்காவினுடைய கொடி கலர்லாம் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணக்கூடாது, நாங்கள் மானியத்தை நிப்பாட்டி வைப்போம்னு மிரட்டினதுனால தான் இந்த பிரச்சனையே எழுகிறது. இன்னொரு விஷயம், நீங்கள் அந்த அளவுக்கு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற ஆளா? நீங்கள் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டத்தின் பால் நடக்கிற ஒரு ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுற ஒரு ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்குது. அதிகாரிகள் இன்றைக்கி அப்படியே நடந்துகிட்டு இருக்கிறாங்களா? திமுக கொடியை போட்டால் டோல்கேட்டை நான் கிராஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளி பேசுகிறான், பெண்களை வந்து ஈசிஆரில் காரில் துரத்திட்டு.
காரில் துரத்துட்டு
அப்போ திமுக கொடியை போட்டுட்டு ஒருத்தன் டோல்கேட்டை கிராஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி சட்ட ஒழுங்கு இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அப்போ திமுக கொடியை போட்டால் அவனுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, எதை வேணால் அவன் ரூல்ஸை பிரேக் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஏன் அதிகாரிகள் கண்டுக்கிறது இல்லை?
இது காலகாலமாக எல்லா கட்சிகளும் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்கிரவாண்டியில் மாநாடு நடந்துருச்சு.
ம்
அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடி கட்டின எந்த வண்டியுமே எந்த வண்டிக்கும் டோல் ஃபீ வந்து வாங்கலை அப்படின்ற மாதிரி விஷயம் தான் பல வந்து பல பேர் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அது வந்து நம்ம மாநாட்டிற்காக மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுவது என்பதற்காக முன்கூட்டியே வந்து அதெல்லாம் வந்து தகவல் கொடுக்கப்பட்டு அதற்காக பேசி எடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு ரூல்ஸை பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து நார்மலாக தினசரியில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறான், திமுக கொடியை போட்டு போகிறான். தினசரி நாட்கள் என்ன தாவேக்காரங்க வந்து கொடியை போட்டுட்டு வந்து டோல்கேட் கட்டாமல் போயிட்டு இருக்காங்களா? ஏங்க அந்த மாதிரி செய்திகள் இருக்கா? அப்படியெல்லாம் கிடையாது. அது மாநாடு மிகப்பெரிய கூட்டம் வரும், அந்த கூட்டம் வரும்போது டோல்கேட்டில் வண்டியை நிப்பாட்டி வைக்கும்போது மிகப்பெரிய அளவு டிராஃபிக் ஜாம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட முடிவு அது. அது வந்து அதுக்கு இதுக்கு நம்ம முடிச்சே போட முடியாது. இவன் திமுகவோட கொடியை போட்டால் தினசரியே டோல்கேட்டில் காசு கட்டாமல் தான் போய்கிட்டு இருக்கிறான். அதற்கு ஒரு உதாரணம் தான் ஈசிஆர் சம்பவம். நாங்கள் ஊட்டி கொடைக்கானல் ட்ரிப்புக்கு போகிறோம், திமுக கொடியை போட்டால் டோல்கேட்டில் காசு கேட்க மாட்டாங்கன்னு திமுக கொடியை போட்டோன்னு வீடியோ போடுறான்.
இல்லை, இந்த டோல்கேட் சார்ந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக டோல்கேட்டோட வந்து ஒரு முரண்பாடான விஷயங்கள் இருக்குது.
அதுதாங்க சொல்கிறேன், அதுதாங்க நான் சொ அதுதாங்க நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கணும்னா திமுக கொடியை பயன்படுத்துவேன்னு ஒருத்தன் வெளிப்படையாக பேட்டி கொடுக்கும்போது அந்த அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு கேட்குறேன்.
நாம் தமிழர் கட்சிக்கு முரண்பாடான விஷயங்கள் இருக்குது.
அப்போ அதிகாரிகள் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கிற அதிகாரிகள் பார்க்க மாட்டாங்களா? இன்றைக்கும் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் கார் யூஸ் பண்ணியிருப்பீங்க, காரில் போயிருப்பீங்க. எத்தனை இடங்களில் வந்து கட்சி கொடி போட்டு போனால் வந்து திமுக கொடியோ இல்லை இதற்கு முன்னாடி ஆண்ட மற்ற கட்சிகளோட கொடியோ போட்டு போனால் டோல்கேட் கட்டாமல் போய்கிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்ப்பீங்க.
இல்லை, பல டோல்கேட்டில் பல கட்சிகளுக்கு ப்ரிவிலேஜ் இருக்குன்றதை பார்க்க வேண்டியது.
ஆ அப்போ இதெல்லாம் ஏன் அதிகாரிகள் பார்க்கறது இல்லை? படகுல தன்னுடைய சொந்த படகுல அவர் வந்து ஒரு தாவேக்காவுடைய கொடியின் வண்ணத்தை போட்டார், பெயரை போட்டார், நான் மானியத்தை நிப்பாட்டுவேன், அப்போ மிரட்டுறது மட்டும் எந்த வகையில் நியாயம்?
இது ஒரு அறிவுறுத்தல் தானே நம்ம எடுத்துக்க முடியும். மிரட்டல்னு நீ போய் நீ போய் அந்த
மிரட்டல் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அவங்க கொடுக்குற செய்தி நாங்கள் அறிவுறுத்தணும்னு சொல்கிறாங்க. அங்கே களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் சொல்கிறாங்க, அவங்க மிரட்டி இருக்கிறாங்க. மானியத்தை நிப்பாட்டுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. உடனடியாக இந்த கட்சி கொடி கலரை நீங்கள் மாற்றணும்னு சொல்லி அங்கே மிரட்டி இருக்கிறாங்க. மிரட்டுறதுக்கு உங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும்னா மிரட்டணுமா? அப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை திமுக கொடி போட்டு மீறவங்களாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லா இடத்துலையும் நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிடுறீங்களா? அப்போது ரோட்டில் பேனர் வைக்கக்கூடாதுன்னா இன்றைக்கு வழிநடக்கிலும் திமுக பேனர் வைக்கிறது இல்லையா? உதயநிதி ஸ்டாலினுக்கு பேனர் வைக்கிறது இல்லையா? அந்த பேனர் சரிஞ்சு விழுறது இல்லையா? அப்போ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் நீங்கள் எப்போ ஃபாலோ பண்ணுவீங்க? அப்போ இதுக்கெல்லாம் ஏன் அதிகாரிகளுக்கு வந்து அந்த முனைப்பு வரல? தாவேக்காவோட கொடி கலரை பார்த்தா மட்டும் ஏன் இந்த முனைப்பு வந்துடுது? இதில் தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இந்த இடத்துல நம்ம கொஸ்டின் பண்ணுறோம், ஏன் மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இந்த கேள்விகளுமே நியாயமான கேள்வி தான். ஆனால் இந்த இடத்துல விஜய் அவர்கள் கேள்வி கேட்கப்படுறோம், மற்ற பிரச்சனைக்கெல்லாம் எதுக்குமே வரல, கொடி பிரச்சனைக்கு வந்து வந்துட்டாரு இவர், மற்ற மீனவர்கள் சார்ந்த பிரச்சனைகள், மீனவர்கள் கைது செய்யப்படும் போதெல்லாம் ரொம்ப வாய்மூடி சைலண்டாக இருந்துட்டு இப்போ வந்து பேசுறாரு அப்படின்ற விஷயம் பேசியிருப்பாரு.
ஏங்க, மீனவர்கள் கைது செய்யப்படும் பொழுது இதே ஒன்றிய அரசை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றி அறிக்கை கொடுத்தது எங்களுடைய தலைவர் தான். மீனவ சமுதாய மக்கள் வந்து சுட்டுக் கொல்லப்படும் போது நடிகராக இருக்கும்போதே போராட்டம் நடத்தியது எங்கள் தலைவர் தான்.
இல்லை, அது அதெல்லாம் ஆ ஓகே தான்.
புரியுது? எல்லா எல்லா இடத்துலையும் அவர் அந்த ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொன்று வந்து கச்சத்தீவை வந்து மீட்கிறேன் மீட்கிறேன் மீட்கிறேன்னு சொல்லி நாடகமாடி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் கச்சத்தீவை மீட்பது வந்து நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கட்டும், ஆனால் இப்போதைக்கு குத்தகைக்காது எடுங்க. குத்தகைக்கு எடுத்து மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி போகும்போது இது போன்ற எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அவர்கள் சுட்டு கொல்லப்படாமல் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சொல்யூஷன் சொல்கிறது நம்ம தலைவர் தான்.
இல்லை, கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசுன்றதை தாண்டி அங்கே இருக்க தமிழ் மீனவர்களுக்கும் இங்கே இருக்க தமிழ் மீனவர்களுக்குமான மோதல் அது. யார் அதிகமான மீன்களை பிடிக்கிறது, யாரோட லிமிட்குள்ளே பிடிக்கிறதுன்றது அதை வந்து பேசி தான் தீர்வு தீ தீர்மானிக்க முடியுமே தவிர்த்து குத்தகை இடத்துல முடியாது.
ஏ நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கு வந்து நம்முடைய அதை தாங்க நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பேசி தீர்வு கொண்டு வாங்க, அட்லீஸ்ட் வந்து மீன் பிடிக்கிறதுக்கான உரிமையை நிலைநாட்டுங்க, குத்தகைக்கு கொண்டு வாங்க.
ம்
இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய கடற்படை வந்து நம்முடைய மீனவர்களை சுட்டு கொல்லுது. இலங்கையில் இருக்க கடற்படை வந்து என்ன தமிழர்களை தமிழர்கள் வந்து அவங்க வேலை செய்கிறாங்களா? இலங்கை கடற்படையில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் தமிழர்களா? நீங்கள் மீன் பிடிக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகளை பேசுறீங்க, ஆனால் இலங்கை கடற்படை தானே தமிழக மீனவர்களை சுட்டு கொண்டுகிட்டு இருக்குது.
இல்லை, அப்படி சொல்லிட முடியாது.
அப்போ
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் மீனவர்களோட பாதுகாப்பு, எங்களோட எல்லையை பாதுகாப்பு,
அதுக்கு தாங்க சொல்கிறோம், அதுக்கு தான் ஒரு குத்தகைக்கு எடுங்க, ஒரு ஒப்பந்தத்தை போடுங்க, மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான உரிமையை வாங்கி கொடுங்க. இதையாவது நீங்கள் இப்போதைக்கு தற்காலிகமாக செய்யுங்க, கச்சத்தீவை மீட்கிற வரைக்கும் நம்ம கேட்குறோம். எல்லா இடங்களையும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். மீனவ சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, மக்கள் இயக்கமாக இருக்கும் பொழுது மீனவ சமுதாய மக்கள் வந்து தலைவருடைய பிறந்த நாளுக்கு வந்து கொடியை கட்டி கொண்டு வந்து கடற் கடலுக்குள்ளே செல்வதும், இல்லை வந்து அங்கே இடத்துல போய் தலைவருக்கு வாழ்த்து வாழ்த்து தெரிவிக்கிறது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து மீனவ சமுதாய மக்கள் நம்ம தலைவர் மேலே இருக்க அன்புனால செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸ்கூபா டைவிங் பண்ணது, அந்த மாதிரியான விஷயங்களுமே பார்த்துருந்தோம் நம்ம.
அன்னைக்கெல்லாம் வராத ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இன்னைக்கு மட்டும் வருதுன்னா ஏன்? அப்போ ஆளுங்கட்சி நம்முடைய கட்சியை பார்த்து பயந்து இது போன்ற ஒடுக்கக்கூடிய வேலைகளை ஈடுபடுதுன்னு தான் அர்த்தம். அந்த மிரட்டல் விடுக்க கொடுக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய தோழர்களுக்காக தலைவர் பேச வேண்டிய கட்டாயத்தில் அவர் பேசுறாரு. இதுல என்ன தவறு இருக்கு?
ஓகே சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது மா மாநில மாநாடுன்ற விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க.
இந்த மாநாட்டுக்கான பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஏன் இடம் இடம் தேர்ந்தெடுக்கிறதே சிக்கல் இருக்கு.
மிகச் சிறப்பாக போயிட்டுருக்கு. மாநாட்டிற்காக பல்வேறு இடங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு இடங்களை நம்ம பார்த்து அந்த இடத்தேர்வுகளுக்கான பணிகள் எல்லாமே தலைமையில் வந்து நடந்துகிட்டு இருக்குது, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இந்த மாநாடு தேதியுமே முடிவு பண்ணக்கூடிய வேலைகளில் வந்து இருக்கிறாங்க. அது தலைவருடைய ஒப்புதலோடு அந்த தேதி, இடம் எல்லாமே கூடிய சீக்கிரம் அறிவிச்சிருவாங்க. மாநாடு முடிஞ்ச உடனே செப்டம்பர் மாதத்துலேருந்து தலைவர் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போக போகிறார். அந்த சுற்றுப்பயணத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க போகிறாரு.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கவர் பண்ணுற மாதிரி.
எல்லா தொகுதிகளிலும் மக்களை சந்திக்க போகிறாரு. அந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேச போகிறாங்க. அந்த மக்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவை முழுக்கொண்டும் தலைவருக்கு கொடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே கழக தோழர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா பணிகளும் நம்ம தயார் பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடத்துவதற்கு என்னென்ன பிளான் பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம பிளான் பண்ணிட்டோம். அஃபீஷியலான அறிவிப்பு மட்டும்தான் வெளியில் வரணும்.
ம்
அது ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுற நிலைமையில இருக்கிறதுனால அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தலைவரோட ஒப்புதலோட அஃபீஷியலாக அது வெளியில் வரப்போகுது.
ஓகே சார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ அஃபிஷியலாக ஒரு சில இடங்கள்லாம் பெர்மிஷன் வாங்காமல் இருக்கும். அதுக்கு ஆளுங்கட்சி அதை முட்டுக்கட்டை இடுதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல தொடர்ச்சியாக.
நிறைய முட்டுக்கட்டைகள் இருக்குங்க. நான் இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பொதுக்கூட்டங்கள்லாம் கலந்துக்கிறோம், கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிறோம். அங்கே போகும்பொழுது கூட நீங்கள் வந்து சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் அம்பத்தூரில் கலந்துக்கிறோம். அம்பத்தூரில் கலந்து கொள்ளும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சாலை நெடுகிலும் பர்மிஷன் வாங்கி ப்ராப்பராக காவல்துறை கிட்ட, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட, அரசு அதிகாரிகள்கிட்ட பர்மிஷன் வாங்கி சாலை இரு இடங்கள்லையும் வந்து அந்த ஸ்டீல் பைப்பில் வந்து வரவேற்பிற்காக கொடிகள் வந்து கட்டுவாங்க.
ம்
அந்த ஸ்டீல் பைப் வந்து நட்டு வச்சு கொடிகள் கட்டுவாங்க. திரும்ப அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு அதை எடுத்துருவாங்க. இதுதான் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது.
எல்லா கட்சிக்காரங்களும் ஃபாலோ பண்ணுற விஷயம்.
ஸோ இதுக்கு வந்து ப்ராப்பர் அனுமதி பெற்று முந்நூறு கொடிக்கம்பங்கள் நடுவதற்கு அந்த பாதையில் வந்து அம்பத்தூரில் வந்து அந்த விழாவுக்காக அவங்க வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு கொடிக்கம்பங்களும் நடப்பட்டுருச்சு. இவங்க கொடிக்கம்பங்களே நடக்கூடாதுன்னு ரிஜெக்ட் பண்ணியிருந்தா கூட அது வேறு விஷயம். ஆனால் கொடிக்கம்பங்கள் ப்ராப்பர் பர்மிஷனோட வாங்கி அன்றைக்கு காலையில் விழாவுக்கு நடப்பட்டிருக்கு. அன்றைக்கு மாலை நானும் பொதுச் செயலாளர் அவர்களும் அந்த பாதையில் வந்து போகும்பொழுது, அந்த விழாவை அட்டன் செய்யறதுக்காக போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கொடிக்கம்பமும் தரையில் படுத்திருக்கு. தரையில் வந்து சாட்சி வச்சிருக்கிறாங்க.
ஏன்
அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்கும்போது, இல்லை அவங்க பர்மிஷன் கொடுத்து தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணோம், அதற்கான எல்லா விஷயங்களும் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கோம். ஆனால் திடீர்னு வந்து இவ்வளோ கொடிக்கம்பங்கள் நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சாட்சி விட்டுட்டு போயிருக்காங்க.
ஏற்கனவே இதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் அது பண்ணால் சமீபத்தில் விசிகாவினரும் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரியான விஷயம்.
அந்த திருச்சி பேரணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, லைட்டு போட கூட பெர்மிஷன் தரல, கொடி பெர்மிஷன் தரல.
அந்த பர்மிஷன் கூட்டணி கட்சிக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்போ எதிர்க்கிற, அதுவும் அரசியல் எதிரியாக திமுக வைத்திருக்கக்கூடிய எங்களுக்கு எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நம்முடைய தோழர்கள் வந்து ஒரு மாவட்டத்தில் விலையில்லா விருந்தகம்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும் போலே இந்த விருந்தகம் நடக்குது. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம கட்சியாக மாறின உடனேயே, நம்ம கட்சி வந்த உடனே அந்த இடத்துல வந்து பப்ளிக் நியூசன்ஸாக இருக்குது, அந்த விலையில்லா விருந்தகம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க. சமீபத்தில் சென்னையில் ஒரு பயிலகம் ஒன்று, இரவு நேர பயிலகம் மாணவர்களுக்காக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த பயிலகத்தை வந்து நீங்கள் மூடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இடிக்க வந்துட்டாங்க. கேட்டால் பப்ளிக் நியூசன்ஸாக இருக்குது, இஷ்யூஸ் இருக்குது, பர்மிஷன்ஸ் இல்லை. அப்போ இத்தனை ஓராண்டு காலம் மேலாக வந்து அந்த பயிலகம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? நாங்கள் என்ன வந்து டாஸ்மாக் கடை நடத்துகிறோமா பப்ளிக் நியூசன்ஸ் ஆகிறதுக்கு? இல்லை வந்து சின்னதாக பொட்டி கடை வச்சு தங்கு தடை இல்லாமல் வந்து போதைப் பொருட்கள் விற்றுக்கிட்டு இருக்கிறோமா பப்ளிக் பாதிக்கப்படுறதுக்கு? மாணவர்களுக்கு இரவு நேரத்தில் பயிலரங்கள் நடத்துகிறோம், ஒரு டியூஷன் சென்டர்ஸ் நடக்குது, அவங்க வந்து படிக்கிறாங்க மாணவர்கள். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை வந்து நீங்கள் ஏன் இடிக்கிறீங்க?
அப்போ நீங்களும் செய்ய மாட்டீங்க, செய்கிறவங்களையும் விட மாட்டீங்க. இது எந்த வகையில் நியாயம்? இது நாங்கள் என்ன அரசாங்கத்திலேருந்து பணம் கேட்டோமா? அரசாங்கத்திலேருந்து பொருள் உதவி கேட்டோமா? எதுவுமே நாங்கள் உங்களை கேட்கலையே. எங்களுடைய சொந்த செலவில் எங்கள் தலைவரின் பெயரில் நாங்கள் பயிலகங்கள் நடத்துகிறோம், அந்த மாணவர்கள் பயன்படுறாங்க, அதை ஏன் நீங்கள் வந்து இடிக்கிறீங்க? அப்போ இப்படி ஒரு முட்டுக்கட்டை போடுறது. பர்மிஷன் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ப பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்டால் பர்மிஷன் கிடையாது. வரவேற்புக்கு ஒன்று ரெண்டு பதாகைகள் கூட வைக்கக்கூடாது. இன்னொரு குடும்பம் என்ன தெரியுமா, நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன் ஒரு ஸ்டேஜில், திருச்சியில் நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன் ஒரு ஸ்டேஜில். அப்போ வந்து கே என் நேரு அவர்கள் வந்து அளித்த ஒரு பேட்டிக்கு நான் பதில் சொல்லி அந்த மேடையில் வந்து திருச்சியில் பேசுகிறேன். அவருடைய பேரை சொல்லி நான் பதில் சொல்ல ஆரம்பித்த உடனே காவல்துறை வந்துருச்சு. டைம் ஆயிடுச்சு, நீ உடனடியாக விழாவ முடியுங்க. ஏன் அவ்வளோ அச்சம் உங்களுக்கு? ஏன் இந்த மன்னராட்சியுடைய முதல்வர் கீழே இருக்க யாரை பற்றி நாங்கள் பேசக்கூடாதா? இந்த மன்னராட்சியை பற்றி நாங்கள் பேசக்கூடாதா? ஏன் அதிகாரிகளுக்கு ஏன் இவ்வளவு ஒரு இது வருது? எப்படி இந்த அதிகாரிகளுக்கு வந்து இவ்வளவு அதிகாரம் கொடுக்கப்படுது? அப்போ பேசவே கூடாதா? இந்த நாட்டில் ஒரு ஜனநாயக முறைப்படி பேசுறது தவறா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதா இல்லையா? கரெக்டாக அது ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் விழாவை நடத்தவே கூடாது. நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு விழாவை நாங்கள் முடிச்சிருவோம், அது எங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து ப்ராப்பராக டைமிங் வாங்கியிருக்கோம், அந்த டைமுக்குள்ளே முடிச்சிருவோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நாங்கள் அதுலேருந்து நாங்கள் எக்ஸீட் ஆனால் நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதற்கு முன்பாகவே ஒரு அமைச்சர் பேரை சொல்லி பேச ஆரம்பிக்கும் போதே வந்து நீங்கள் தடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்லேயே இவ்வளோ நடக்குது. எங்கள் பொதுச் செயலாளர் வந்து சென்னையில் ரெண்டு மூணு இடங்களில் வந்து பொதுக்கூட்டங்களை கலந்துக்கிறாரு, கொள்கை விளக்க பொது கூட்டங்களை கலந்துக்கிறாரு, கரண்டை கட் பண்ணிடுறாங்க. பொதுச் செயலாளர் மேடைக்கு வராரு, கரண்டை கட் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் நாங்கள் விழாக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நிறைய இடங்கள்ல வந்து தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய விழாக்கள்லையோ நம்ம வந்து பார்த்து பார்த்து எல்லாமே காலதாமதமாகி அதெல்லாம் எடுத்து பொறுமையாக செய்ய வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கே இவ்வளோ சிக்கல் கொடுக்குறவங்க அப்போ தலைவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்படி விட்டு ஒரு பயந்த நிலையில, பரிதாப நிலையில இந்த திமுக ஆட்சி இருக்குது. இதெல்லாம் பண்ணி நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரும்பவும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள பார்த்தா எங்களுக்கு பாவமாக தான் இருக்குது.
Okay sir. ஆனால் இப்போ கூட்டணி சார்ந்த முடிவுகளை எ- எட்டப்படுதா, பேச்சுவார்த்தை இருக்கா? ஏன் அப்படின்னா கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் பேசிட்டே தான் இருக்காங்க.
நம்ம மிக தெளிவாக செயற்குழு கூட்டம் போட்டோம். அந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாகவே நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம்.
தலைவர் விஜய் அவர்களுக்கு முழு அதிகாரம்.
கூட்டணி வந்து முடிவு செய்வதில் தலைவர் அவர்களுக்கு தான் முழு உரிமை இருக்குது, தலைவர் தான் முடிவு பண்ணுவார்ன்றது ஒன்று.
ம்
இரண்டாவது, மத பிளவுவாத சக்திகளோடு ஒரு காலமும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம், சொல்லியாச்சு.
பாஜக டேரக்டாக சொல்லியாச்சு, ப பாஜக திமுகன்னு சொல்லியாச்சு.
மத பிளவுவாத சக்திகளோட கூடியது
அதிமுக அதிமுகன்ற ஒரு கேள்வி மட்டும் அன்ஆன்சர்டாகவே இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நம்ம அதை மிக தெளிவாக நம்ம பல இடங்களில் நம்ம சொல்லிட்டோம். அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய தலைமையில தான் கூட்டணி, எங்கள் தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்போ எங்களுடைய தலைவர் தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறப்போ நாங்கள் எப்படி அதிமுக கூட போய் சேர முடியும்?
அப்போ அதிமுகவோட தவெக சேராது.
அது அவங்க நாங்கள் அவங்க கூட போய் நாங்கள் எந்த கட்சி கூடயுமே போய் சேர மாட்டோம். நாங்கள் எங்கள் தலைமையில் கூட்டணின்னு இருக்கும்போது நாங்கள் ஏன் இன்னொரு கட்சி கூட போய் சேரணும்? இன்னொரு கட்சிக்கு நாங்கள் ஏன் வேலை செய்யணும்? நாங்கள் ஏன் அதிமுகவை திரும்ப வந்து ஆட்சி அரியணையில் ஏற்றுறதுக்கு நாங்கள் ஏன் வேலை செய்யணும்?
ஆனால் பல பேர் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, முன்முனை போட்டின்னு வந்து அது திமுக தான் ஃபேவராக போய் நிற்கும் அப்படின்ற விஷயங்கள் சொல்கிறாங்க.
அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் கருத்து சொல்லலாங்க. காலம் வந்து ஒரே மாதிரி இருக்காது, களம் வந்து மாறுபட்டு இருக்கு. இன்னைக்கு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஜகவினுடைய கூட்டணியும் மற்ற கட்சிகளை இதெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் இன்னைக்கு ஸ்க்ரீன்லேயே இல்லாமல் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது வந்து மக்கள் எதிர்பார்க்கிறது தாவேக்காவா திமுகவா என்பதுதான் இன்றைக்கு போட்டி கலவரம் நிலவரமாக இருக்குது. எங்கள் தலைவரும் அதான் சொல்றாரு, tvk வர்சஸ் டிஎம்கே தான் இது இருக்கும். இந்த தேர்தல் அப்படி தான் போக போகுது, தவெக ஜெயிக்க போகுது, திமுக வீட்டுக்கு போக போகுது, இதுதான் நடக்க போகுது. இதுதான் இந்த கள நிலவரம். நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னாலும் மக்கள் இதை தான் சொல்லுவாங்க. இன்றைக்கு பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு காலமும் கால் ஊன்ற முடியாது.
பாஜக கால் ஊன்ற முடியாது, பாஜகவை போர்வையில இருக்க அதிமுகன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல,
பாஜக கூட சேர்ந்த யாருமே கால் ஊன்ற முடியாது. பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலுமே பாஜக கூட சேர்ந்த யாருமே தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது.
தாக்கத்தை ஏற்படுத்த முடியலனாலும் பாதிப்பு அப்படின்றது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும்ல.
எல்லா கட்சிகளுக்கும் தான் பாதிப்பு. எங்கள் தலைவர் வந்து இன்றைக்கு அனைத்து மக்களுக்கான தலைவராக இருக்கிறாரு. நாங்கள் ஒருத்தர் ஒரு ச ஒரு செக்மெண்ட்டுக்கான தலைவராக நாங்கள் இல்லை. எப்படி வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு தலைவராக இருந்தாரோ, நீங்கள் வந்து பெண்களுடைய ஆதரவு அவருக்கு மிகப்பெரிய அளவில் இருந்தது, இளைஞர்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருந்தது, அவருடைய ரசிகர் பலம் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது, ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய குடும்பஸ்தர்களுடைய ஆதரவு அவருக்கு அதிகமாக இருந்தது. அதே மாதிரி நடுத்தர மக்கள், ஏழை எளிய பாமர மக்களுடைய ஆதரவு அவருக்கு மிக அதிகமாக இருந்தது, மாணவர்களுடைய ஆதரவு அவருக்கு இருந்தது.
இவ்வளவு ஆதரவு இருந்துமே அந்த கட்சிக்காரங்களுக்கோ அவங்க தொண்டர்களுக்கோ ஒரு கொள்கை ரீதியான ஒரு தெளிவை அவர் கொடுக்காதனால அவரோட கட்சின்றது இப்போ என்ன ஒரு நிலைமையில இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போது அதாவது நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எம்ஜிஆர் வந்து தன்னுடைய கட்சியை துவங்கி அவர் உயிரோடு இருக்கும் வரை அவர் தான் ஆட்சியில் இருந்தார். புரியுதுங்களா? இந்த ஆதரவு அவர் உயிரோடு இருக்கும் வரை இருந்தது. திமுகவால் ஆட்சி கட்டிலுக்கே வர முடியல. மக்கள் வந்து எம்ஜிஆரை மட்டும்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டு முதலமைச்சராக வச்சிருந்தாங்க.
முதலமைச்சராக வச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எண்பத்தி தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் அவர்களுமே தோத்திருந்தார்.
ஆமா, அதாவது ஆரம்ப கால அரசியல்ன்ற பாருங்க. அதிமுக திமுகவில் இருந்ததுன்றது அது வேற அரசியல். அது திமுகவில் வந்து அவர் பல தலைவர்களோட அவர் தலைவராக இருந்தார். ஆனால் அதிமுகவில் அவர் தான் தலைவர், அந்த கட்சி அவருடையது. அதிமுகவினுடைய தலைவராக அவர் உருமாறிய பின்பு அந்த ஆதரவு அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு இருந்துச்சு. திமுகவில் இருந்ததை விட மிகப்பெரிய அளவிலான ஆதரவு அவருக்கு வந்துச்சு. அவருக்கென்ற தனிப்பட்ட ஆதரவு வந்துச்சு. திமுக, அண்ணா, கலைஞர் என்ற மிகப்பெரிய தலைவர்கள் இருக்கும்போது அது ஒரு கட்சியினுடைய ஆதரவாக இருந்தது. ஆனால் அதிமுக என்பது எம்ஜிஆருக்கான ஆதரவாக இருந்துச்சு. அப்போ எம்ஜிஆருக்கு இருந்த அந்த ஆதரவு என்ன செக்மெண்ட்ஸ் ஆஃப் பீப்புள்ஸோடைய ஓட்டு வந்து அவருக்கு இருந்துச்சோ, இன்றைக்கு அதெல்லாம் நம்முடைய தலைவருக்கு இருக்கிறது. அது அப்படிதான் இன்றைக்கு மக்கள் அவரை பார்க்குறாங்க. எம்ஜிஆரை எப்படி எல்லாத்தையும் கடந்து எம்ஜிஆரை ஒரு தலைவராக பார்த்தாங்களோ, எந்த விதமான ஒரு கூட்டுக்குள்ளேயும் எந்த விதமான ஒரு கட்டத்துக்குள்ளேயும் எம்ஜிஆரை அடைக்காம எப்படி வந்து மக்கள் பார்த்தாங்களோ, இன்றைக்கு அப்படிதான் எங்கள் தலைவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம மிக தைரியமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து கூட்டணிகள் எல்லாம் தாண்டி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்களே வெல்வதற்கான, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டிட்டு மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வல்லமையும் எங்கள் தலைவருக்கும் இருக்கிறது, எங்களுக்கும் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம்.
கூட்டணின்னு வந்தால் கூட எங்கள் தலைமையில் தான் நடக்கும். நீங்கள் வேணும்னா வாங்க, எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் அரவணைக்க தயார்னு சொல்கிறோம். நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணிக்கு போகிறோம்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லலை, அதை தீர்மானமாகவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே போல் இந்த பாஜகவோட பி டீம், ஆர்எஸ்எஸ் உடைய பி டீம், பின்னாடி இருந்து இயக்கிறது யார் என்பதற்கெல்லாம் நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே தான் வரோம். நம்ம சேனலில் நம்ம ஆரம்பத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். மாநாட்டில் சொல்லியிருக்கிறாரு, பல்வேறு இடங்களில் பேசிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே பாஜகவோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது என்று தீர்மானம் போட்ட ஒரே கட்சி நம்ம கட்சி தான்.
ஆல்ரெடி விசிகா பண்ணியிருக்கல, அதை பாமக பாஜகவோட கூட்டணி கிடையாது, திமுக பண்ணாத, திமுக தான் பாஜக கூட்டு வந்ததே திமுகன்றப்ப திமுக எப்படி அதை பண்ணுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
திமுகவை பண்ண சொல்லுங்க, பாஜகவுக்கு எதிராக திமுகவை பண்ண சொல்லுங்க, பாஜகவை எதிர்த்து எந்த கட்சி பண்ணியிருக்குன்னு சொல்லுங்க. ஒரு மதப்பிளவாத சக்தியாக இந்த நாட்டையே துண்டாடக்கூடிய கட்சியாக இருக்கும்போது அந்த கட்சியை எதிர்த்து எந்த கட்சி பண்ணியிருக்கு இந்தியாவில்? நம்ம பண்ணியிருக்கோம். சட் செயற்குழுவை கூட்டி தீர்மானமாக நிறைவேற்றிருக்கோம். நம்ம இன்றைக்கு திமுக சொல்லுது இல்லை, நாங்கள் தான் பாஜகவை தடுக்கிறோம், நாங்கள் இல்லைன்னா பாஜக உள்ளே வந்துடும், பாஜகவை காலூன்றா விடாமல் தடுப்பது தான் வந்து எங்களுடைய வேலையை, அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தானே நீங்கள் ஓட்டு கேட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க. தீர்மானம் போடுங்க சார், உங்களோட செயற்குழுவை கூட்டு பாஜகவோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட சொல்லுங்க பார்ப்போம். போட மாட்டாங்க. ஓனர் எதிர்த்து எப்படி வேலை செய்வாங்க? பண்ண முடியாது. ஸோ இதில் தான் நம்ம தெளிவாக இருக்கிறோம். நம்ம யாருக்கும் பி டீமும் கிடையாது, நம்மளை யாரும் இயக்கலை. மிக தெளிவாக நாங்கள் மக்களுக்காக வரோம். எங்களுடைய களம் அப்படிங்கிறது திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து தான் இருக்க போகிறது. இந்த போரில் பாஜக கூட்டணி தான்.
பாஜக பாஜக கூட்டணி அதிமுகவையும்.
பாஜக இந்த சென்ஸ் பாஜகவோட கூட்டணி இருக்க எல்லாருமே தான். நம்மளால் எந்த விதமான மாற்று கருத்துமே நமக்கு கிடையாது.
ஆனால் தொடர்ச்சியாக உங்க மீது ஒரு குற்றச்சாட்டுன்றது tvk மேலே வைக்கப்படுதுல. இவங்க வந்து திமுகவை பேசுவாங்க, பாஜகவை பேசுவாங்க, அதிமுக மேலே மட்டும் எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. ஊழல் செய்த கட்சின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து திமுகவை குறை சொல்லிட்டே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழலால் சிலை சென்ற முதல்வர்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் தான். ஆனால் அவங்கள பற்றி பேசவே மாட்டேன்றாங்கன்ற ஒரு
அதாவது நம்ம பொதுவாகவே எங்கள் கட்சியினுடைய ஒரு ஸ்டாண்ட் என்னென்னா, மறைந்த தலைவர்களை பற்றி நாங்கள் எந்த விதமான விமர்சனங்களையும் பெரிதாக வைக்கிறது கிடையாது.
தொடர்ச்சியாக கலைஞர் மீதான விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
நாங்கள் வந்து அந்த செயல்பாடுகளை சொல்லியிருக்கோமே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் மீதான எந்த விமர்சனமும் நாங்கள் வைக்கிறது கிடையாது. எந்த விதமான பெயரை சொல்லியோ அவர்கள் வந்து இதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்க நம்ம விமர்சனம் வைக்கிறது கிடையாது. ஒரு செயல்பாடுகளை நம்ம விமர்சிச்சிருக்கோமே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் எந்த விதமான விமர்சனங்களும் நம்ம அவர் மீது வைக்கிறது கிடையாது.
இல்லை, செயல்பாடுகள் ஊழல்ன்றது செயல்பாடுகள் தானே வரும்.
இன்னொன்று என்னென்னா, இல்லை நம்ம இப்போ கூட கலைஞர்கள் வந்து நம்ம என்ன நம்ம அந்த அளவுக்கு எந்த நம்ம பெரிய அளவில் நம்ம எதுவுமே அவர் பேசியது கிடையாது. ஓகேங்களா? ஈழத்தமிழர் ஒரு விஷயத்தை தவிர்த்து அந்த உண்ணாவிரதத்தை தவிர்த்து நாங்கள் வேறு எந்த விஷயமும் நாங்கள் பெருசாக பேச மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து இறந்த தலைவர்களுக்கும் மதிப்பு கொடுக்கணுன்ற ஒரு குறிக்கோள் எங்களுக்கு இருக்கிறது. அவர்களுடைய இறந்த பிறகு அவர்களை பற்றி பேசுவது என்பது வந்து அந்த அளவுக்கு சரியாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து அதிமுகவை பற்றி பேசலை, அதிமுக தலைவர்களை பற்றி பேசலை அப்படின்னா, எங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு. நீங்கள் சொன்ன ஊழல் இருக்கட்டும், இல்லை அங்கு நடந்த காவல் மரணங்களாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாமே சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் பேசாத பேச பேசலைன்னும் போது தலைவர் எப்படி ஸ்டெர்லைட்டுகளை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை எப்படி சந்திப்பார்? அப்போ அவர் சந்திப்பதே அந்த மக்களோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்கு தானே.
அப்போ அவர் அந்த இடத்துல அதை நிரூபிச்சாரா? அதே போல் நீங்கள் வந்து அதிமுகவை பேசலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக ஆட்சியில் இருந்த அதிமுகவை அவர்களுடைய செயல்பாட்டின் காரணமாக தானே மக்கள் வீட்டுக்கு அமிச்சாங்க. மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்களா? மக்கள் தீர்ப்பை விட ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வந்து யாரால கொடுக்க முடியுமா? தாவே கையில் வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்புன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மக்கள் தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு இன்றைக்கு உங்களை ஆட்சி கட்டில் அமர வச்சிருக்கும் போது உங்களை பார்த்து கேள்வி கேட்காம எப்படி நாங்கள் இன்னொருத்தரை பார்த்து கேள்வி கேட்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், இதே கேள்வியை கேட்கக்கூடிய திமுகவோ திமுகவோட கூட்டணி கட்சிகளோ கேள்வி கேளுங்க. நீங்கள் வந்து பாஜக விமர்சனம் பண்ணுறீங்களே, காங்கிரஸ் ஏன் விமர்சனம் பண்ணலன்னு கேள்வி கேட்க சொல்லுங்க. ஏன் கேட்க மாட்டாங்க? கூட்டணியில் இருக்குன்னா காங்கிரஸை பற்றி பேச மாட்டாங்களா? அதிமுக விமர்சனம் பண்ணலன்னு கேள்வி கேட்குறீங்கல்ல, சரி பாஜகவை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களே, காங்கிரஸ் மேலே நீங்கள் உங்களுக்கு குற்றச்சாட்டே கிடையாதா? காங்கிரஸை பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? இல்லை கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை பற்றிலாம் நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? திமுகவை பற்றி பேசுறீங்களே, கம்யூனிஸ்ட்டை பற்றி நீங்கள் ஏன் பேசலை? இல்லை வந்து நீங்கள் விசிகாவை பற்றி நீங்கள் ஏன் பேசலை? இல்லை மற்ற கட்சிகளை பற்றி நீங்கள் ஏன் பேசலை? திமுகவை மட்டும் திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க ஏன் கேட்க மாட்டாங்க? அப்போ உங்கள் கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே நாங்கள் பேசாதப்போ கூட நீங்கள் அதை பற்றி நீங்கள் கேட்கல. ஆனால் அதிமுக மட்டும் திரும்ப திரும்ப ஏன் கேட்குறீங்க? அப்போ உங்களுடைய தேர்தல் அஜெண்டா, உங்களுடைய நரேஷனுக்குள்ளெல்லாம் நீங்கள் தவெகவை ஃபிட் பண்ண முடியாது. நாங்கள் மிக தெளிவாக இருக்கோம். இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவையும் திமுகவையும் களத்தில் எதிர்த்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கள் உங்ககிட்ட தான் இன்றைக்கு ஆட்சி கொடுத்துருக்காங்க. கடந்த கால செயல்பாடுகளுக்கு அதற்கான தீர்ப்பை மக்கள் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அதனால நாங்கள் அதை பற்றி பேசி நேரத்தை வீண் செய்வதை விட இன்றைக்கு உங்களை நம்பி கொடுத்த ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க, அதை நாங்கள் எதிர்க்கிறோம், களமாடுறோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு பகிர்ந்து நன்றி. Thank you.